தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வு இன்னைக்கு வந்து நல்லபடியாக எழுதி முடிச்சிருக்கோம். சப தேர்வு எழுதின அத்தனை பேத்துக்கும் வாழ்த்துக்களை முதல்ல நான் சொல்லிக்க வந்து கடமைப்பட்டிருக்கேன்பா. புரிச்சா? அதாவது ஒன்றே ஒன்று தான், இந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது மீன்ஸ் ஈஸின்னு சொல்ல முடியாது, கஷ்டமுன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஒரு ரியாலிட்டி ரியலாக சொல்லணும்னா எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒரு மாடரேட்டான எக்ஸாமாக இருந்துச்சு. குறிப்பாக சொல்ல போனால் தமிழ், மேக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாடரேட்டாக இருந்துச்சு. சைக்காலஜி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சுங்கிறது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நண்பா. புரிச்சா? ஏன்னா வந்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த தமிழ் ஆன்சர் கீ தான் பார்க்க போறோம். சொல்லப்போனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்துட்டு எத்தனைக்கு விடை உங்களுக்கு சரியா இருந்துச்சுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்கன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க. கட்டாயமாக வரக்கூடிய தேர்வில் நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன் சார். பிப்ரவரி மாதம் ரிசல்ட் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும் சார். என் நம்பிக்கையோட இருக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்கப்பா. சரியா? அதே மாதிரி சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு தேர்வில் என்னென்ன நிகழ்வு நடந்துச்சுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நிகழ்வு மட்டும் நான் சொல்லிட்டு நம்ம ஆன்சர் கீக்கு போயிடலாம். என்ன நிகழ்வுனா, அதாவது இந்த எக்ஸாம் சென்டர்ஸ், இது ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் பேசிட்டேன். எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே கொடுங்க, புரிஞ்சா? அதுக்கான பஸ் வசதி இருக்கிற மாதிரி கொடுங்கிறத நான் ஆல்ரெடி நிறையா வீடியோ சொல்லிட்டேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது மாற்றம் பெறவே இல்லை. புரிஞ்சா? இன்னைக்கு சென்டரில் கூட இன்னைக்கு நிறைய பேர் என்ன லேட்டாக போயிட்டு அதுக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க. அது நியூஸ்லாம் வந்துட்டுருக்கு. நான் திரும்ப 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 டிஆர்பிட்ட அதை தான் நான் முன் வச்சுட்டு இருக்கேன். தயவு செய்து வரக்கூடிய காலமாக நடக்காமல் பார்த்துக்கணும்பா. சரியா? ஓகே, இப்போ நம்ம கேள்வி ஆன்சருக்கு போயிடலாம். முதல் கேள்வி பாருங்க. 5ஆம் மற்றும் 7ஆம் வேற்றுமையில் இடம்பெறும் வேற்றுமை உருபு எது? என்ன உருபு? இல். இதுதான் இதற்கான சரியான விடையும் கூட நண்பா. இது வந்து பள்ளி புத்தகத்தில் இருக்க ஒரு கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு என்ன? ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். கா கா வந்து என்ன? குறில் ஒரு மாத்திரை, பி ஒரு மாத்திரை, இது ஒரு மாத்திரை, மொத்தம் பார்த்தீங்கன்னா 3.5 மாத்திரை. ஏன்னா இங்கே வந்து மெய் எழுத்து வந்திருக்கு. குறில் குறில் உயிர்மெய் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை, அப்போ 3.5 மாத்திரை. அடுத்த கேள்வி பாருங்க. கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவை யாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருவனையாகவும் அமையும் சொற்கள் டேஸ் எனப்படும். டேஸ் எனப்படும் திரிசொற்கள் எனப்படும். திரிசொல் எனப்படும். புரிச்சமா? கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவை யாகவும் இலக்கியங்கள் மட்டும் பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரிசொற்கள் எனப்படும். வைப்பு எனும் சொல் குறிக்கும் பொருள். வைப்பு எனும் சொல் குறிக்கும் பொருள் என்ன பொருள்? நிலப்பகுதி. புரிஞ்சான்பா? நிலப்பகுதி. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஆப்ஷன் இருக்குது. கடல் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பறவைங்கிறது இது பறவையோட அர்த்தம் தான் இங்கே கடலுங்கிறது பொருள். புரிச்சான்பா? அப்போ இது ரெண்டுமே கிடையாது. ஒன்று மலை வரணும். மலை வைப்பு சொல்லுவோமா? கிடையாது. புத்தகத்தில் இருக்க வைப்பு இல்லை. ஏன்னா வெட்பு தான் மலைன்னு சொல்லுவாங்க புத்தகத்தைப்படி. வைப்புங்கிறது நிலப்பகுதி. புரிச்சான்பா? அதே மாதிரி இந்த 4 கேள்வியில் இந்த கேள்வியில் நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்ததான், நம்ம ரெகுலர் கொடுத்த டெஸ்ட்டில் பார்த்ததான். குறிப்பாக இதுவும் நம்ம கொஷின் பேப்பரில் இருக்குது. புரிஞ்சா? இந்த கேள்வி அப்படியே இருக்குது, அதே அப்படியே கேட்டிருக்காங்கப்பா. புரிச்சா? நம்ம சேனல் நீங்கள் பார்த்துருந்தா கட்டாயமாக சொல்கிறேன், தமிழில் 30க்கு 25 மார்க் எடுத்திருப்பீங்க. சரியா? அடுத்தது பாருங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அஃது டேஸ் எனப்படும். உயிரிற்று புணர்ச்சி எனப்படும். உயிரிற்று புணர்ச்சி எனப்படும். ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்பது, இச்சொல் சாலச் சிறந்தது என்பது, இதுவும் நான் என்ன சொல்றது நிறையா வீடியோ சொல்லிட்டேன். சாலை, தவ, நனி, ஊக்கூர், களி அந்த மாதிரி வந்தாலே உரிச்சொல்னு சொல்லியிருந்தேன். அதுதான் விடை. சாலச் சிறந்ததுன்னா உரிச்சொல் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, அதாவது ஈரசை சீருக்கு வழங்கப்படும் வேறு பெயர். அதாவது இதற்கான விடை என்னன்னா இயற்சீர். புரிஞ்சா? இதற்கான விடை வந்து என்ன? இயற்சீர். ஈரசை சீருக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? இயற்சீர். அடுத்த பாருங்க, உயிர் மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலா வராத எழுத்து ரா. நல்லா கேட்டுக்க, இதுக்கான விடை வந்து ரா தான் இதற்கான சரியான விடை. உயிர் மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து ரா. அடுத்த கேள்வி பாருங்க, உருண்டு தவழ்ந்து தெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையெச்ச சொற்களை கண்டுபிடித்து குறிப்பிடுக. புடிச்சா? அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, ஈ ஊல முடிஞ்சா அது வினையெச்சம் சொல்லுவோம். அப்ப பாருங்க, இங்கே ஆன்சர், இதுல ஆன்சர் இருக்கு. அப்ப பாருங்க, உருண்டு ஊல முடியுதா, தவழ்ந்து ஊல முடிந்தா, தெளிந்து முடியுதா? அப்ப பார்த்தீங்கன்னா உருண்டு தவழ்ந்து தெளிந்து, இதுதான் வந்து என்ன சொல்றது வினையெச்ச சொற்களை கண்டறிக. இதுதான் வினையெச்ச சொற்கள், உருண்டு தவழ்ந்து தெளிந்து. பல் பழ பழவின் பயங்கொல கொல்லி இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று எதுன்னு கேட்குறாங்க. புரிச்சா? அவனே பார்த்தா சொன்னான், அதிலே சொல்லிடான் பல் பழ. இது படிச்சு பார்த்தா இந்த கேள்விக்கான விடை வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று, நம்ம இந்த கேள்வி வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்குன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனல் கொடுத்துருந்தோம். அதே கேள்வி அப்படியே கொடுத்து வச்சிருக்கான். இப்போ இதற்கான விடை என்னன்னா இப்போதான் இதற்கான சரியான விடை நண்பா. அடுத்து பாருங்க, ஆடுக செங்கீரை எனும் சொற்றொடரில் ஆடுக எனும் சொல்லின் இலக்கண குறிப்பு காயேயர் வந்தா என்ன சொன்னேன்? நம்ம சேனல் நீங்கள் என்ன சொல்றது, நம்மளோட அந்த 6 to 10 தொடர்ச்சியாக பார்த்துருந்தா அதுதான் கேள்வியாக கொடுத்துருக்கோம் நண்பா. புரிஞ்சா? என்ன வரும்? வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று. ஆடுக செங்கீரை எனும் சொல்ற ஆடுக எனும் சொல்லின் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. அடுத்து பாருங்க, வினையெச்சம் வினைத்தொகை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என்று கூறியுள்ளார். புடிச்ச கூற்று காரணம் பாருங்க, வினைத்தொகையாவது 3 காலம் பொருந்தும்படி அமைந்து வரும். புடிச்சமா? இப்போ நான் ஆல்ரெடி சொன்னதான், இதுக்கு விடை தெரிஞ்சால் நீங்கள் டக்குன்னு போட்டுருங்க, விடை தெரியாத வச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி விடை தெரியல கூற்று சரி காரணம் சரி போடுங்கன்னு சொன்னேன். இதற்கான சரியான விடை அதான், கூற்றும் சரி காரணமும் சரி. கொஞ்சம் அதாவது நன்னூலார் வந்து வினைத்தொகைக்கு நன்னூலார் வந்து காலம் கறந்த பெயரெச்சம். புரிஞ்சா? வினைத்தொகையான 3 காலம். இப்போ வந்து தாழ் பூந்துரை, தாழ் பூந்துரை, தாழும் பூந்துரை, தாழ்கின்ற பூந்துரைன்னு சொல்லுவாங்க. 3 காலம் உணர்த்தி வருவது வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க.
அடுத்த கேள்வி பாருங்க. வலியவர் முன் தன்னை நினைக்காதவன் தன்னின், அதாவது மெலியோர் மெலியார் கொல்லும் இடத்து. இக்குறப்பாவில் முரண் சொற்கள். இதுவும் நம்ம ஆல்ரெடி சேனலில் பார்த்தா தான். அதாவது முரண் என்ன? முரண்பாடாக வர்றது. அதாவது வந்து தொடைகள் வந்து அதாவது தொடைகள் மொத்தம் 8 வகைப்படும், தொடை மொத்தம் 5 வகைப்படும், எதுகை, மோனை, இயைபு, முரண். இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். நம்ம சேனல் ரெகுலராக பார்த்து தெரிஞ்சிருக்கும். அதே கேள்வி அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்க. முரண் என்ன? வலியார் மெலியார், வலியார் மெலியார், இந்த மாதிரி ரைமிங்காக வர்றதா முரண்னு சொல்லுவாங்க. கீழ்காணும் தொடர் எது இடைச்சொல் தொடர்? இதை கீழ்காணும் எது இடைச்சொல் தொடர்? மற்றொன்று சாலச்சிறந்தது உரிச்சொல் தொடர்னு சொல்லியிருக்கலாம். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். வில் லால், வில் வாள் இலக்கண குறிப்பு தருக. வில் வாள், வில் வாள், தாய் தந்தை, புரிஞ்சா? இரவு பகல், அந்த மாதிரி வந்தா என்ன சொல்லியிருக்கேன்? உம்மை தொகை, உம்மை தொகை. புரிஞ்சாம்பா? இது சில நேரங்கள்ல எப்படி சொல்ல, வில் வாள், வில்லும் வாளும் வந்து அது வந்து எண்ணுமைன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. விகார புணர்ச்சி வகை. விகார புணர்ச்சி வகைகளை 3 வகையாக பிரிக்கலாம். ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று. ஊருக்கு செல், ஊருக்கு கூ வந்திருக்கு. அப்ப இதுக்கான என்ன? கூற்று 1 சரி. ஏன்னா அதாவது வந்து 3 வகைப்படும் தான். விகார புணர்ச்சி வகை வந்து 3 வகையாக பிரிக்கலாம். இது கரெக்ட் தான். கூற்று 1 கரெக்ட். கூற்று 2 பாருங்க. ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று. நான்கு ஊருக்கு செல், ஊருக்கு கூ, கூ வருதா? ஐ ஆல் கூ. அப்ப கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கடல், அதாவது கடல் ஓடா கால்வால் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவியும் ஓட நிலத்து. இக்குறப்பாவில் பயின்று வந்துள்ள அணி பிரிது மொழிதல் அணி. இதுக்கு வந்து அணி வந்து இது என்னன்னா பிரிது மொழிதல் அணிதான் இதற்கான சரியான விடை நண்பா. அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் நம்ம அப்படியே நம்ம கொஸ்டின் கேட்ட கொஸ்டின் அப்படியே கேட்டோம். ரீசெண்டாக சொல்ல போனால் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று கொடுத்துருப்போம். அதை அப்படியே தூக்கி அதே கொஸ்டினுக்கு நேற்று அதே மாதிரி நம்ம கொடுத்த ஷார்ட்ஸை அப்படியே கொடுத்துறாங்க. என்ன ரீசன் எனக்கு தெரியல. புரிஞ்சா? வெண்பா வந்து செப்பலோசை பெற்று வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சாலும் இங்கே ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கான விடை வந்து என்னது? பி தான் இதற்கான சரியான விடை. புரிஞ்சா? வெண்பா செப்பலோசை, ஆசிரிப்பா அகவலோசை. புரிஞ்சா? கலிப்பா வந்து துள்ளலோசை. புரிஞ்சா? வஞ்சிப்பா தூங்கலோசை. அடுத்த கேள்வி பாருங்க. உண்டு பிறந்து வளர்ந்த இனந்தானில் இத்தொடரில் பெயரச்சம் என்ன? பெயரச்சம் என்ன சொன்னேன்? அதான் ஆழ முடியணும். புரிச்சா? ஆழ முடிஞ்சு என்ன சொல்லுவோம்? உண்டு ஊ வருது. அப்போ அது வினையச்சம், அது கிடையாது, பிறந்து வராது. அப்போ வளர்ந்த, வளர்ந்ததான் என்ன சொல்றது? பெயரச்சம். வளர்ந்ததான் பெயரச்சம். இதுவும் வந்து நம்ம சேனல் கொடுத்ததான் நண்பா. அடுத்து பாருங்க, மயங்கொலி பிழையற்ற தொடர் எது? மயங்கொலி பிழையற்ற தொடர் எது? இதுவும் நம்ம சேனல் பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு டவுட் இருக்கு, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. நான் இது மட்டும் கன்ஃபர்மேஷன் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணிடுறேன், ஆன்சர் கமெண்ட்ல கொடுத்துறேன். எனக்கு இதுதான் வந்து ஆன்சராக இருக்கணும். தளங்கள் கொட்டி கலைக்கிறது வானம், இதுதான் வந்து இதுக்கான விடையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரி, அடுத்து பாருங்க, தெரிநிலை பெயரச்ச விகுதிகள். இந்த தெரிநிலை பெயரச்ச விகுதிகள் என்ன? ஆவும் ஊவும் தான் தெரிநிலை பெயரச்ச விகுதிகள்.
விட்கோடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி யாது? விட்கோடி இதற்கு சொல்லுக்கான புணர்ச்சி விதி எது? திரிதல். திரிதல் தான் இதற்கான புணர்ச்சி விதி நண்பா. சரியா? 5 இளைஞ்சி சாம்பார், இதுவும் நம்ம சேனல்ல பார்த்த கேள்வி தான். அதை பாருங்க, அதுலேயே விடை இருக்கு. அதாவது இதுக்கு வந்து விடை என்ன? 5 இளைஞ்சி சம்பர், சம்பல்னு சொல்லலாம். புரிச்சா? இச்சோ அமைந்துள்ள போலியின் வகைகளை முறைப்படுத்துக. முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இதுதான் இதற்கான சரியான விடை நண்பா. அடுத்தது பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்னதுதான். இதையும் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தாழ்பூந்தரை வச்சு நீங்கள் விடையை வந்து சொல்லிடலாம். தாழ்பூந்தரை என்ன? வினைத்தொகை. புரிஞ்சா? புரிஞ்சா? இந்த தடவரைங்கிறது உரிச்சொத்துறை. அப்போ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கும் போது இதற்கான விடைங்கிறது பி தான் இதற்கான சரியான விடை. புரிஞ்சா? நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டேன். அதாவது தாழ் பூந்துறை அதை எடுத்துக்க. தாழ் பூந்துறை வினைத்தொகை. புரிஞ்சா? இங்கே வினைத்தொகைனா 2ல் வந்திருக்கு. அப்போ பிசியில் 2 ஒரு ஆப்ஷன் தான் இருக்கணும். அடுத்து நாங்கள் தடவரைன்னு ஒன்று இருக்குது. தடவரைங்கிறது உரிச்சொத்தொடர் தான் வரும். அப்போ அது ஒன்றுன்னு வச்சிட்டோம்னா அப்போ என்ன ஒரு பி தான் இதுக்கான சரியான விடைன்பா. புரிஞ்சா? மொழிக்கு முதல் வராத எழுத்து நான் ஆல்ரெடி சொன்னேன். இந்த மெய் எழுத்து உயிர் எழுத்து எத்தனை எத்தனை சொன்னேன். அதே கிட்ட மெய் எழுத்து 18 மொழிக்கு வரா எழுத்துக்கள். இதுவும் நம்ம சேனலில் பார்த்த கேள்விதான். வியங்கோல் வினைமுற்று சொற்கள் அமையும்படி பாடியவை பொறுத்துக. புரிஞ்சா? வியங்கோல் வினைமுற்று சொன்னேன். அதாவது கா ஏல முடிஞ்ச வினைமுற்று. சரியா? ஆக்குவது ஏனின் அறத்தை ஆக்குக, போக்குவது எனின் வெகுளி போக்குக. புரிஞ்சாப்பா? இதுதான் இதற்கான சரியான விடை. இது வந்து என்ன சொல்ல, கொஞ்சம் படிச்சு பார்த்து போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் படிச்சு பார்த்து போட்டுருந்தா கண்டிப்பாக இதுதான் இதற்கான சரியான விடைன்பா. பகாபதம் எத்தனை வகைப்படும்? பகாபதம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 வகைப்படும். பகாபதம் மொத்தம் 4 வகைப்படும். சீதற்கான சரியான விடை. பின்வருத்துறை முற்றெச்சம் எது? முற்றெச்சம் இந்த கேள்வி எனக்கு டவுட்டில் தான் இருக்குது. நான் இதையும் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் பண்ணி சொல்லிடுறேன். இப்போ நான் விடை வந்து என்னன்னா டெம்பரரியாக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா வள்ளி படித்தனல், இதுதான் இதற்கான சரியான விடை நான் நினைக்கிறேன். பார்த்துட்டு சொல்லிடுறேன். சரியா? பின்வற்றும் முன்னிலை வினை எது? முன்னிலை வினை எது? முன்னிலை வினை. முன்னிலை வினை எது? பேசினார்கள். பேசினார்கள், இதுதான் முன்னிலை வினை. அடுத்து பாருங்க, ஓமை மற்றும் கூறி அதன் மூலம் வந்த கூற வந்த கருத்தை கூற உணர வைப்பது டேஸ் ஆகும். பிரிது மொழிதல். பிரிது மொழிதல் அணியாகும். என்னதுங்க? பிரிது மொழிதல் அணியாகும்பா. புரிஞ்சா? இவ்வளோதான் எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணிட்டேன். உங்களுக்கு எத்தனை கேள்வி சரியாக இருந்துச்சுங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கட்டாயமாக சொல்கிறேன், இன்றைய தேர்வு பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுங்க மறக்காம சொல்லுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சிக்கல் ஏதாவது ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கருத்தை சொல்லுங்க. நான் அடுத்ததில் கொடுத்துறேன்பா. சரியா? அடுத்த என்ன ஆன்சர் கீ வேணுங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக தொடர்ச்சி வந்து ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம். இவ்வளவுதான். நம்ம சேனல் உங்களுக்கு தமிழுக்கு எவ்வளோ பயன்பட்டுச்சுங்கிறதையும் அதையும் பார்த்து உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுப்பா.